ஒரு பந்தை வந்து நம்ம அப்படியே மேல் நோக்கி எறிகிறோம். எரியும் போது என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம அப்ளை பண்ணுற applied force இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபோர்ஸு எவ்வளோ வேகமாக கொடுக்குறோமோ அவ்வளோ வேகமாக அந்த பந்து மேலே அது செயல்படும். அப்போ அந்த பந்து, அந்த applied force வந்து பந்து மேலே போக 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 applied force வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். ஒரு கட்டத்தில் போய் நம்ம எவ்வளோ ஃபோர்ஸை வந்து பந்து மேலே செலுத்துனோமோ அது வந்து குறைஞ்சிக்கிட்டே போகும். மேலே போக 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 ஒரு கட்டத்தில் வந்து அது ஜீரோ ஆயிரும். ஜீரோ ஆனோடனே உடனே பூமி என்ன செய்யும்? பிடிச்சி இழுக்கும் புவியீர்ப்பு விசையினால். உடனே அந்த பந்து கீழே வேகமாக வரும். அப்படி பூமி இழுக்கிறதால வேகமாக வரும். அப்போ அப்படி வேகமாக வரும்போது அதோட ஸ்பீடு வந்து அதிகமாக இருக்கும். நம்ம மேலே போகிற ஸ்பீடை விட கீழே வர்ற ஸ்பீடு வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா பூமி என்ன செய்யும்? எந்த ஒரு பொருளையும் தன் மேலே இருக்க எந்த ஒரு பொருளையும் இழுத்து தன் மேலே போட்டுக்கும். அப்போ வந்து இந்த பந்து மேலே போனது கீழே வந்து தான் ஆகணும். இதுதான் வந்து புவியீர்ப்பு விசை. அப்போ நம்ம எப்படி இந்த பந்து மேலே போகுது அப்படின்னா, நம்ம வந்து ஃபோர்ஸை அப்ளை பண்ணி புவியீர்ப்பு விசைக்கு எதிராக தான் இது மேலே போகுது. அப்போ அந்த applied force தீர்ந்த உடனே அது அங்கே நிற்கும் ஒரு செகண்டு, இவ்வளோ தான் அப்படின்னோடனே அந்த பந்து நின்றுட்டு அடுத்த செகண்டு சர்ருன்னு பூமி இழுத்துரும், கீழே வந்து விழுந்துரும்.